நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இதுவரையும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்எஸ்டிசியில் வந்து பார்த்தீங்கன்னா முப்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட காலி பணிகள் இருக்குது. உங்களுடைய வாட்ஸ்அப்புக்குள்ளே ஜாயின் பண்ணிட்டு எந்த டவுட்டாக இருந்தாலும் மெசேஜ் பண்ணுங்கள். ஓகே, தமிழக அரசு போக்குவரத்து துறை பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமாக இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா எஸ் எஸ்இடிசின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்எஸ்டிசின்னு சொல்லுவாங்க. ஆனால் எஸ்டிசியை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரத்தி ஐநூறு வேகன்சி இருக்குதா சொல்லியிருந்தாங்க. ஆனால் இப்போது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்எஸ்டிசி. டிஎன்எஸ்டிசி வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா பலவிதமான காலி பணியிடங்கள் இருக்குது. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா முப்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட காலி பணியிடங்கள். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து இம்பார்ட்டன்ட் பார்க்கணும் டிரைவர் கண்டக்டர் தான். ஆனால் இதில் வந்து பார்த்திங்கன்னா என்ன இருக்குது பார்த்திங்கன்னா graduate technical apprentice, graduate diploma apprentice, அதே பார்த்திங்கன்னா டிரைவர் கண்டக்டர், அதே போல் கிராஜுவேட் கிராஜுவேட் அப்ரண்டிஸ், அதே டெக்னிக்கல் அப்ரண்டிஸ் இந்த மாதிரி இருக்குது. ஆனால் தமிழக போக்குவரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா டென்த்து டிரைவரை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நீங்கள் டென்த்து டுவெல்த்து எதுனாலையும் முடிச்சிருக்கலாம். ஆனால் மிக இம்பார்ட்டன்ட் விஷயம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் வந்து அப்ளை பண்ண முடியும். அதே போல் எம்ப்ளாய்மெண்ட்டில் பதிவு பண்ணிக்கிறோம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் எய்ட் சர்டிஃபிகேட், முதல் உதவி சான்றுன்னு சொல்லுவாங்க, அது முடிச்சிருக்கணும். அதை முடிச்சிருந்தால் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். இப்போ இந்த வேகன்சி வந்து பார்த்திங்கன்னா கூடிய வேலை எடுக்க போகிறாங்க. இதில் டிரைவர் கண்டக்டரை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஹைட் வந்து பார்த்திங்கன்னா இந்த பத்து பார்த்திங்கன்னா பத்து பதிமூணு வருஷங்கள் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா பத்து பதிமூணு வருஷம் ஆயிடுச்சு தமிழக அரசு போக்குவரத்தில் வந்து பார்த்திங்கன்னா வேகன்சி வந்து எடுத்து. ஆனால் இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு டிரைவர் கண்டக்டர் பேசிக் ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பத்தொம்பதாயிரத்தி எட்நூறு. ஆனால் கிராஜுவேட் பார்த்திங்கன்னா டெக்னிக்கல் ஸ்டாஃப் ஜே பார்த்திங்கன்னா ஏஇ, அப்ரண்டிஸு, வெல்ட்ரு, ஃபிட்ரு இந்த மாதிரி பதவிகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா டிஎன்எஸ்டிசியில் வந்து இருக்குது. இந்த குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ஐடிஐ அப்ரண்டிஸ் முடிச்சிருக்கணும். இந்த அப்ரண்டிஸ் முடிச்சிருந்தா மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா அப்ளை பண்ண முடியும். டிரைவர் கண்டக்டர் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மூணு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த ஃபீடு பார்த்திங்கன்னா வெயிட்டு ஹைட்டெல்லாம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த முப்பதாயிரம் வேகன்சி பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு எக்ஸாம் கண்டிப்பாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதை சேலரியை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து எக்ஸாம் இருக்கும். பார்த்தீங்கன்னா கண்டக்டர் டிரைவருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு எக்ஸாம் இருக்கும், அதுக்கப்புறம் சர்டிஃபிகேட் விஷயம் இருக்கும், டேரக்ட் இன்டர்வியூ இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா டிரைவர் கண்டக்டரை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கணும் மினிமம் ஏஜ் பதினெட்டுலேருந்து ஐம்பத்தாறு. ஆனால் பதினெட்டு வந்து பார்த்திங்கன்னா டிரைவர் கண்டக்டர் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸ்னு சொல்லியிருக்காங்க. நன்றி.